காட்டு மல்லி. அவள் பெயர் மல்லி. பள்ளி செல்லும் சிறுமி. தனது காடு மட்டுமே உலகம் என வாழ்ந்தவளுக்கு பள்ளிக்கூடம் வெகு தூரத்தில் இருப்பதால் கல்வி கற்க முடியவில்லை. அழகிய காடு ஒரு நாள் மக்களின் போராட்டக் களமாக மாறியது. அணுமின் நிலையம் கொண்டு வரப் போவதாக அரசாங்கம் அறிவிப்பு. அந்தக் காட்டு மக்கள் இந்த அறிவிப்பைக் கேட்டதும் கொந்தளித்தனர். ஆர்ப்பாட்டங்களும் போராட்டங்களும் மூழ்கின்றனர். காடு தன் அழகிய அமைதியை இழக்கிறது. அணுமின் நிலைய ஊழியர்களை பணி செய்ய விடாமல் தடுக்கும் பொது ஜனங்களை தீவிரவாதிகள் என அறிவித்து போராட்டத்தை கலைத்து அனைவரையும் கைது செய்து முழு நிர்வாணமாக்கி கை கால்களை கட்டிப்போட்டு தாய் தந்தையர் கண்கள் முன்னே பெண் குழந்தைகளை கற்பழித்தனர் அதிரடி இராணுவப் படையினர். இதில் மல்லியும் ஒருத்தி. போராட்டத்தின் இறுதியில் மக்கள் தமக்கான போரை வென்றனர். அணுமின் நிலைய உருவாக்கம் பின்வாங்கப்பட்டது. காட்டைச் சார்ந்த வாத்தியார் ஒருவர் இப்போராட்டத்தின் தலைவராக இருந்தவர். ஒரு சிறு பள்ளிக்கூடத்தை குருவி எனும் பெயரில் துவங்கி மீனாட்சி எனும் ஆசிரியையைக் கொண்டு பள்ளிக் குழந்தைகளுக்கு புவிதம் எனும் புதிய கல்வி முறையை சமூக உயர்விற்காக கற்பித்துக் கொடுத்து காட்டையும் காட்டு மக்களையும் தன்னிச்சையாக தனக்கான சுதந்திரத்தை பெற்று வாழ கற்பித்தனர். மல்லி தன் வலிகளிலிருந்து மீண்டு வளர்ந்து அந்தக் காட்டை தன் அறிவையும் திறமையையும் கொண்டு காத்தாள்.